ஈசனடி போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. அன்பர்களே, கடவுள் பக்தரை சோதிப்பதுண்டு. ஆனால் பக்தரை சோதிக்கப் போய் கடவுளே பெரும் சோதனைக்குள்ளான வரலாறு தெரியுமா? சிவன், விஷ்ணு, பிரம்மா என மும்மூர்த்திகளுமே ஒரு பக்தையை சோதிக்கப் போய் பெரும் சோதனைக்குள்ளானார்கள். அதனால் பிரபஞ்சமே இருண்டு போய் ஸ்தம்பித்து போகும் நிலையும் ஏற்பட்டது. அந்த மும்மூர்த்திகளின் திருவிளையாடல் நடத்தப்பட்டதே அந்த பக்தையின் மேன்மையை எல்லோருக்கும் புரிய வைப்பதற்காகத்தான். அதற்கு சான்றாக எழுந்த கோயில்தான் சுசீந்திரம் தாணுமாலயன் திருக்கோயில். சுசீந்திரம் கோயில் என்று பிரபலமாக அறியப்படும் இந்த தாணுமாலயன் கோயில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள சுசீந்திரத்தில் அமைந்துள்ளது. கேரளாவில் உள்ள சிறப்பான 108 சிவாலயங்களில் சுசீந்திரமும் ஒன்று. கன்னியாகுமரி மாவட்டம் தமிழ்நாட்டுடன் இணைக்கப்படுவதற்கு முன்பு கோயிலும் சுற்றுப்புறமும் பழைய திருவிதாங்கூர் ராஜ்யத்தின் ஒரு பகுதியாக இருந்தது. அதற்கு பின்பு தமிழ்நாட்டின் கன்னியாகுமரி மாவட்டத்திற்குரியதானது. தாணுமாலயன் கோயிலின் மிக பெரும் சிறப்பே சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய முப்பெரும் கடவுள்களும் ஒன்றாய் இணைந்து தாணுமாலயன் என்ற ஒரே லிங்க ரூபமாய் அருள்பாலிப்பதுதான். தாணு என்பது சிவபெருமானை குறிக்கும். மால் என்றால் திருமாலாகிய விஷ்ணு, அயன் என்றால் பிரம்மன். இப்படி மும்மூர்த்திகளும் சேர்ந்தே அருள்பாலிப்பதால் இத்தலம் தாணுமாலயன் கோயில் என்றானது. இந்த கோயிலின் மற்றொரு சிறப்பம்சம் இங்குள்ள 22 அடி உயர விஸ்வரூப ஆஞ்சநேயர்.
கொடுக்கின்ற ஒரு தெய்வம் ஆஞ்சநேயன், நம் குறையெல்லாம் தீர்க்கின்ற ராமதூதன்.
இன்று சுசீந்திரம் என்றாலே மும்மூர்த்திகளையும் தாண்டி இந்த அனுமனே நினைவுக்கு வரும் அளவிற்கு இந்த ஆஞ்சநேயர் சுசீந்திரத்தின் நாயகனாக ஆகிவிட்டார். நினைத்த காரியம் முடிக்கும் ஆஞ்சநேயரும் மும்மூர்த்திகளும் இணைந்த தாணுமாலயனும் அருள்பாலிப்பதால் இத்திருத்தலம் ஜாதகத்தில் உள்ள அனைத்து தோஷங்களையும் போக்கும் தெய்வீக திருத்தலமாக உள்ளது.
எது கேட்டால் கிடைக்கும் என எண்ண வேண்டாம், எது கேட்டாலும் அது கிடைக்கும், ஐயம் வேண்டாம்.
இந்த தாணுமாலயன் கோயில் அனுசுயா என்ற ரிஷி பத்தினியின் கற்பின் சிறப்பை எடுத்து கூறும் கோயில் ஆகும். அதே சமயத்தில் கற்பு நெறி தவறியதால் பெரும் தண்டனைக்குள்ளான இந்திரனை மன்னித்து அவனை தூய்மைப்படுத்திய கோயிலும் கூட. அத்திரி முனிவரும் அவருடைய இல்லத்தரசியான அனுசுயாவும் ஞானாரண்யம் என்னும் வனத்தில் வாழ்ந்து வந்தனர். இன்றைய சுசீந்திரத்தின் பழைய பெயரே ஞானாரண்யம். ஞானம் மிகுந்த ஆரண்யம் என்று இதற்கு பொருள். அறிவு மிகுந்த முனிவர்கள் அந்த வனத்தில் வாழ்ந்து வந்ததால் ஞான ஆரண்யம் என்ற பெயர் பெற்றது. அத்திரி முனிவரின் பத்தினியான அனுசுயா மிகச்சிறந்த கற்புக்கரசி. ஒருமுறை நாரதல் இரும்பாலான வேர்க்கடலைகளை பார்வதி தேவி, மகாலட்சுமி மற்றும் சரஸ்வதி தேவி ஆகியோரிடம் கொடுத்து அவற்றை வேக வைத்து கொடுக்கச் சொன்னார். அவர்கள் மூவரும் இரும்பாலான வேர்க்கடலைகளை தெய்வ சக்தி இல்லாமல் சாதாரண மனிதர்களால் வேக வைக்க முடியாது, இது எதற்கு உமக்கு வேண்டாத வேலை என்று கேட்டார்கள். நாரதரோ அவற்றை எடுத்துக்கொண்டு அனுசுயாவிடம் சென்றார். அனுசுயாவோ தன் கற்பின் வலிமையால் அந்த வேர்க்கடலைகளை வேக வைத்து கொடுத்தார். நாரதர் அவற்றை கொண்டு சென்று முப்பெரும் தேவிகளிடமும் காட்டி, பாருங்கள், சாதாரண மனித பெண் தன் கற்பின் வலிமையால் இவற்றை வேக வைத்து கொடுத்துள்ளார் என்று சொன்னார். அதனால் ஆச்சரியமடைந்த மூவரும் அனுசுயாவின் கற்பின் வலிமையை சோதிக்க எண்ணினார்கள். மும்மூர்த்திகளிடமும் சொல்லி அனுசுயாவின் கற்பை சோதிக்கச் சொன்னார்கள். அதனால் சிவன், விஷ்ணு, பிரம்மா மூவரும் மூன்று அந்தணர்களாக உருமாறி அத்திரி முனிவர் இல்லாத நேரம் அனுசுயாவின் குடிலுக்கு பிச்சை கேட்டு வந்தனர். பசியோடு வந்த மூன்று அந்தணர்களையும் வரவேற்று உபசரித்த அனுசுயா அவர்களுக்கு உணவு பரிமாற ஆயத்தமானாள். அப்பொழுது மூவரும், நாங்கள் ஒரு விரதத்தில் உள்ளோம், எங்களுக்கு உணவு பரிமாறுபவர்கள் ஆடை எதுவும் அணிந்திருக்க கூடாது, நீங்கள் ஆடையில்லாமல் உணவு பரிமாறினால்தான் நாங்கள் உணவு உண்போம் என்றார்கள். அதிர்ச்சியடைந்த அனுசுயாவிற்கு தன் ஞான சக்தியால் வந்திருப்பவர்கள் மும்மூர்த்திகள் என்பது புரிந்தது. ஆனால் அவர்களை பசியோடு அனுப்ப அவள் விரும்பவில்லை. எனவே தன் கணவரின் பாதங்களை கழுவிய தீர்த்தத்தை எடுத்து மூன்று அந்தணர்கள் மேல் தெளித்தாள். அந்த மூன்று பேரும் உடனே மழலை குழந்தைகளாக மாறிவிட்டனர். அனுசுயாவும் தன் ஆடைகளை களைந்து அந்த மூன்று குழந்தைகளுக்கும் உணவளித்து அவர்கள் மூவரையும் உறங்க வைத்து விட்டாள். மும்மூர்த்திகளும் கண்மூடி உறங்கினால் என்ன ஆவது? உலகமே இருண்டு போனது. பிரபஞ்சமே ஸ்தம்பித்து செயலற்று போகும் நிலைக்கு உள்ளானது. உடனே பார்வதி, லட்சுமி, சரஸ்வதி மூன்று தேவிகளும் அனுசுயாவிடம் ஓடோடி வந்தனர். தாயே, உங்கள் கற்பின் வலிமை அறியாமல் உங்களை சோதிக்க எண்ணினோம். தயவு செய்து எங்கள் தவறை பொறுத்தருளி மும்மூர்த்திகளையும் பழைய நிலைக்கு கொண்டு வாருங்கள் என்று கேட்டார்கள். அனுசுயாவும் அந்த குழந்தைகளை மீண்டும் பழைய நிலை